Hello viewers, இந்த மந்த் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லலாம். எதனால அப்படின்னா நம்ம சேனல் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிட்டோம். அப்புறம் நான் இந்த மாதம் தான் சென்னை புக் ஃபேர் போயிருந்தேன், நிறைய books வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த மந்த் பார்த்தோம் அப்படின்னா நான் அஞ்சு book படிச்சிருக்கேன். வெற்றிகரமாக நாலு புக்ஸோட review கூட நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதை இன்னும் பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட லிங்க் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணுங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அந்த அஞ்சு புத்தகங்கள் என்னென்ன அப்படிங்கிறதோட ஒரு review தான் பார்க்க போகிறோம். அப்புறம் அந்த புக்ஸுக்கு நான் எவ்வளோ ஸ்டார்ஸ் தரேன் அப்படிங்கிறதையும் நம்ம இதில் பார்க்கலாம். இந்த வருடத்தின் தொடக்கம் எனக்கு ஆயிஷாவோட ஆரம்பிச்சதுன்னு சொல்லலாம். இந்த book நான் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியே படிச்சிருக்கேன். அப்போ இந்த book எனக்குள்ள மிகப்பெரிய அறிவு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. பிறகு டிசம்பர் மாதம் ரொம்ப நேரம் காரில் டிராவல் பண்ணுற சந்தர்ப்பம் கிடைச்சது. நிறைய பாடல்களும் பட்டிமன்றங்களும் கேட்டுட்டு போன அந்த பயணத்துல திடீர்னு ஒரு சிறுகதை பாட்காஸ்ட் கேட்கலாம் அப்படின்னு போட்டு கேட்ட கதை தான் இந்த ஆயிஷா சிறுகதை. ஆடியோவா கேட்கும்போது என்னோட மனசு கனத்துடுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த book நான் அமேசான்ல தேடினேன், எனக்கு கிடைக்கல. அப்புறம் அதோட pdf ஃபார்மேட்டே எனக்கு கிடைச்சிது. அதில் டவுன்லோட் பண்ணி திரும்பவும் நான் படித்தேன் அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கும் அந்த book படிக்கணும் அப்படின்னா அதோட pdf link நான் டிஸ்கிரிப்ஷன்ல தரேன், அதையும் செக் பண்ணுங்க. வாங்க அந்த புக்குள்ள போகலாம். நம்ம கல்வி முறையும் அதனுடைய விளைவுகளும் இந்த கதையோட மையம். பெண் குழந்தைகள் அதிகமா படிக்க வைக்காம அவங்க திறமைகளை புரிஞ்சுக்காம சில குடும்பங்கள் அவர்களுடைய எதிர்பார்ப்பையும் கனவுகளையும் அடுப்படியில போட்டு சிதைக்கிற ஒரு கதை தான் இந்த ஆயிஷா. குறிப்பா குழந்தைகள் சந்தேகம் கேட்டா தீர்த்து வைக்கிற முக்கிய பொறுப்பு ஆசிரியர்களுக்கு உரியது அப்படின்னு சொல்ற புத்தகம். மொத்தமா ஒரு இருபது பக்கங்கள் கொண்ட ஒரு புத்தகம் உங்களை அழ வச்சு நெஞ்சத்தை கணக்க வச்சு உங்களை சிந்திக்க வைக்கும் அப்படின்னா அது இந்த ஆயிஷா பண்ணும் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த புத்தகத்தோட ஆசிரியர் பார்க்கணும் அப்படின்னா narajan. இந்த புத்தகத்தை எழுதினதுக்கு அப்புறம் அவரை எல்லாரும் ஆயிஷா narajan அப்படின்னு கூப்பிடுற அளவு இந்த புத்தகம் மிகப்பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சு அப்படின்னே சொல்லலாம். விற்பனையிலையும் மிகப்பெரிய சாதனை பண்ணுச்சு. இந்த புத்தகத்துக்கு என்னோட ரேட்டிங் என்னது அப்படின்னா த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபைவுக்கு. அடுத்த புத்தகம் ikigai. The world best seller புக்னு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்கு. ஆமா, நிஜம்தான். இந்த புத்தகத்தை படிக்கும்போது தான் அது உண்மைன்னு எனக்கு புரிஞ்சுது. பெஸ்ட் செல்ஃப் ஹெல்ப் புக்கோடைய டாப் டென் book சொல்லுங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த புத்தகத்துக்கு ஒரு இடம் உண்டு அப்படின்னே சொல்லுவேன். இந்த புக்ல நம்ம நீண்ட காலம் குறிப்பா சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் வாழ்றது எப்படி அப்படிங்கிறதுக்கான பல வகைகளை இதுல சொல்லியிருக்காங்க. எந்த வகையான உணவுகள் சாப்பிடணும், என்ன விதமான உடற்பயிற்சிகள் செய்யணும், எல்லாத்துக்கும் மேல நம்ம எல்லாருக்குமே ஒரு இக்கிகாய் இருக்கணும். அது என்ன இக்கிகாய்? இங்கிலீஷ்ல இதுக்கு மீனிங் என்னது அப்படின்னா பர்பஸ் ஆஃப் லைஃப். தமிழ்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா நாம வாழ்றதுக்கான நோக்கம். நம்ம எல்லாரும் என்ன சொல்வோம், நம்ம எதுக்காக வாழ்றோம், குழந்தைங்களுக்காகவும் குடும்பத்துக்காகவும் வாழ்றோம் அப்படின்னு சொல்றோம். ஆனா அதையும் தாண்டி நம்ம காலையில ஏந்திரிக்கிறதுக்கு வேற ஒரு முக்கியமான காரணம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் இந்த புத்தகத்துல குறிப்பிட்டிருக்க ஒரு முக்கியமான விஷயம். குறிப்பா ஜப்பான்ல ஒக்கினாவா அப்படிங்கிற ஒரு ஊர்ல சராசரியா மக்களுடைய வாழ்நாள் எவ்வளவு இருக்கு அப்படின்னா எண்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கான். அது எதனால அப்படின்னா அவங்க எல்லாம் ரிட்டையர் ஆனப்புறம் கூட ரொம்ப உயிர்ப்புடன் வேலை செய்யறாங்களாம் ஒரு ஒரு நாள் காலையிலையும் எழுந்திரிச்சு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னா அவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு ikigai இருக்கு. நம்ம எதுக்காக வாழ்றோம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சிருக்காங்க. அதனாலதான் அவங்க இத்தனை நாள் சந்தோஷமா வாழ்றாங்க அப்படிங்கிற வாழ்க்கையின் ரொம்ப முக்கியமான ரகசியத்தை இந்த புத்தகம் நமக்கு சொல்லியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த புத்தகத்தை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா ஹெக்டர் கார்ஷியா அப்படிங்கிறவரும் பிரான்சிஸ் மிராஷியஸ் அப்படிங்கிறவங்களும் எழுதியிருக்காங்க. இந்த புத்தகத்துக்கு என்னோட ரேட்டிங் என்னது அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவுக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒரு மலையாள மொழிபெயர்ப்பு புத்தகம் palyakalasagi. vaikom muhammed bhasheer அப்படிங்கிற ஒரு பெரும் மலையாள எழுத்தாளர் எழுதிய புத்தகம் தான் இந்த palyakalasagi. கதையின் மையம் பார்க்குறோம் அப்படின்னா மஜீது மற்றும் சகாராவுடைய காதல் கதை. சிறு வயது முதல் பக்கத்து பக்கத்து வீட்டுல வசிக்கிற ரெண்டு பேரும் காதல் வயப்படுறாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையால இரண்டு பேரும் சேர முடியாம போகுது. ஒரு காதல் தோல்வி கதை தான். ஆனா நிறைய பகுதிகளில் வாழ்க்கையின் யதார்த்தத்தை பேசுற புத்தகம் தான். குறிப்பா சகாரா திருமண வாழ்க்கை சரியா அமையாம தன் கணவர் அவரை அடிச்சதுனால பல் உடஞ்சிருச்சுன்னு சொல்லும் போதாகட்டும், இருவரும் காதலிக்கும் போது சகாராவை அவன் மகாராணி அப்படின்னு கூப்பிடுற அந்த தருணமாகட்டும், வெளிநாட்டு வாழ்க்கைன்னு போய் அங்க நம்ம நாட்டு ஆளுங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நிறைய நம்ம அன்றாடம் சந்திக்கிற மனிதர்களுடைய இன்ப துன்பங்கள் எல்லாத்தையும் எழுத்துக்களால படம் பிடிச்சு காட்டியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் ஹாப்பி எண்டிங் இந்த கதையில இல்லைன்னா கூட one of the feel good book அப்படின்னா இந்த புக்கை கண்டிப்பா சொல்லலாம். இந்த புத்தகத்துக்கு என்னோட ரேட்டிங் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் ஃபைவுக்கு. அடுத்த புக் என்னோட ஃபேவரட் எழுத்தாளர் jeyamogan அவர்களுடைய சிறந்த சிறுகதை தொகுப்பான அறம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்த ஒரு சிறுகதை yanai doctor. ஒரு சின்ன புத்தகம் தான். ஆனா அந்த சிறுகதை தொகுப்புல எல்லா கதைகளும் தனித்தனியா அச்சிட்டு விற்பனை ஆகுது. அதுல இந்த கதை மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அது எதனால அப்படின்னா இந்த புக் படிச்சு முடிக்கும் போது நாம ஏதோ ஒரு காட்டுல போய் யானை, ஓநாய், குரங்கு பல வகையான பறவைகளை பார்த்துட்டு வந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை இந்த புக் கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். அறம் புக் முழுக்க எப்படி இருக்கும் அப்படின்னா உண்மை மனிதர்களுடைய கதைகள் தான் அதுல தொகுத்திருப்பாங்க. அந்த வரிசையில இந்த yanai doctor அப்படிங்கிற புக்கும் மிகவும் முக்கியம் வாய்ந்த ஒரு புத்தகம் அப்படின்னே சொல்லலாம். இதுல யானை டாக்டரா வரவர் யாரு அப்படின்னா டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவர். இந்த டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அப்படிங்கிறவரும் ஒரு உண்மையா காட்டுல இருக்கிற மிருகங்களை சிகிச்சை கொடுத்து தன்னுடைய முழு வாழ்நாளும் வனவிலங்கிற்காகவே அர்ப்பணிச்ச ஒருவருடைய கதை தான் இந்த yanai doctor. குறிப்பா யானைகள் மனிதர்களால படுற அவதிகளை அவர் சொல்லும் போது நமக்கு மனித இனம் மேல கோபம் வரும் அப்படின்னே சொல்லலாம். பிறகு கோயில் யானைகள் படுற அவலம், கோயில் யானைகளுக்கு புத்துணர்ச்சி முகாம் வரணும் அப்படின்னு அவர் சொன்னது எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயங்களா இருந்தது இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும். அவ்வளோ யானைகளை பத்தி ஸ்டடி செஞ்சு அதோட அங்க அசைவிற்கு கூட அர்த்தம் சொல்ற இந்த yanai doctor கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு சிறுகதை அப்படின்னே சொல்வேன். இந்த புத்தகத்துக்கு என்னோட ரேட்டிங் ஃபோர் ஃபைவுக்கு. அடுத்தது ஒரு ரஷ்ய மொழிபெயர்ப்பு புத்தகம். யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா fyodor dostoevsky அப்படிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. ரஷ்ய எழுத்தாளர்கள்ல ரொம்ப முக்கியமானவர் தான் யார் அப்படின்னா இந்த ஃபிடர் அப்படிங்கிறவர். இவரோட எழுத்துக்கள் எல்லாமே ரொம்ப உணர்வு பூர்வமா இருக்கும். அப்படி அவர் எழுதின ஒரு கதை தான் இந்த ஒயிட் நைட்ஸ் அப்படிங்கிற புக். தமிழ்ல vennira iravukal அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க.
கிட்டத்தட்ட முக்கோண காதல் கதைன்னு சொல்லலாம். கதாபாத்திரங்கள் அதிகம் இல்லாத ஒரு குறுநாவல் டைப்ல இருக்கிற ஒரு சிறு புத்தகம் தான் இந்த வெண்ணிற இரவுகள். இரண்டு கதாநாயகன் ஒரு கதாநாயகி தான் முக்கிய கதாபாத்திரங்கள். இளமை துள்ளலும் எதிர்கால கனவுகளும் நிறைந்த ஒருவனுக்கு இரவு ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்கும். அப்படி ஒரு இரவை வச்சுட்டு இருக்கிறவன் தான் ஹீரோ. காதல் ஏக்கமும் தன் எதிர்காலம் குறித்த கவலையும் கொண்டவர்களுக்கு இரவு அது வேற ஒரு விதமா இருக்கும். அப்படி ஒரு மனநிலையில இருக்கிறவன் தான் ஹீரோயின். இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சா அந்த இரவுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கறதான் இந்த கதையோட மையம். மொத்தமா மூணு இரவுகளும் ஒரு பகல்ல தான் இந்த கதை நடக்குது. படிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு சில பக்கங்கள் நமக்கு புரியாதது போல இருக்கும். ஆனா படிக்க படிக்க போக போக அது ஒரு ஸ்வீட் நத்திங்ஸா மாறும் அந்த புக்ல. அதை நம்ம படிக்கும்போது ஃபீல் குட்டா இருக்கும் அப்படின்னே சொல்லணும். கட்டாயம் வாசிக்க வேண்டிய ஒரு காதல் கதை அப்படின்னே சொல்லுவேன் இந்த வெண்ணிற இரவுகள் அப்படிங்கிற புத்தகத்துல. இதெல்லாம் தான் நான் January மந்த் படிச்ச புத்தகங்களுடைய தொகுப்பு. எதனால என்னால இத்தனை புத்தகங்கள் படிக்க முடிஞ்சுது அப்படின்னா, இது எல்லாமே குறுநாவல் டைப்ல இருக்கிற books. நீங்க ஒரு பிகினர்ஸா இருக்கீங்க, இப்பதான் நான் புத்தகங்கள் வாசிக்க ஆரம்பிக்கிறேன் அப்படின்னா இந்த மாதிரி புத்தகங்களை நீங்க செலக்ட் செஞ்சு படிச்சீங்க அப்படின்னு உங்களுக்கு வாசிக்கிறதுக்கு மேல கண்டிப்பா ஈடுபாடு வரும் அப்படின்னே சொல்லுவேன். இந்த மாதிரி லவ் ஸ்டோரிஸ்லாம் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் நமக்கு படிக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ டைம் கிடைக்கும் போது இந்த புக்ஸ்லாம் வாங்கி படிங்க. டைம் கிடைக்கும் போது இந்த புக்கோடைய ரிவ்யூஸ் கூட நம்ம சேனலில் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் செக் பண்ணுங்க. This is books of soul channel. இந்த சேனலில் book பற்றின ரிவ்யூஸ் அண்ட் சம்மரிஸ் போட்டுட்ருக்கேன். டைம் கிடைக்கும் போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் நம்ம இன்னும் நிறைய books பற்றின review பார்க்கலாம். Thank you.